தன்னுடைய மாருதி ஜென் காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த உமா அப்பா சேசனும் அம்மா கமலாவும் கடுமையான முகத்துடன் அவளை பார்ப்பதை உணர்ந்தாள். அந்த குரோதமான பார்வையை சிறிதும் சட்டை செய்யாமல் ஹாலை கடந்து மாடிப்படிகளில் ஏற முற்பட்ட போது அம்மா கமலாவின் உரத்த குரல் அவளை தடுத்து நிறுத்தியது. உமா நில்லு. ஒரு வினாடி தயங்கினாலும் பின் லட்சியம் செய்யாமல் தொடர்ந்து படிகளில் ஏறலானாள். என்னடி நில்லுனா நிக்க மாட்டியா நீ? உமா அலுப்புடன் நின்று அங்கிருந்தே அம்மாவை பார்த்து என்ன என்றாள். நீ உன் முடிவை மாத்திக்க போறியா இல்லையா? எந்த முடிவை கேக்குறீங்க? கோவில்ல கல்யாணமா இல்ல ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணமாங்கிறதையா என்றாள் நக்கலாக. கமலாவின் முகம் சிவந்தது. சீ, இப்படி பேச வெக்கமா இல்ல? பெத்தவங்க நாங்க குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறோமே, உனக்கு ஏத்த மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் செய்து வைக்க எங்களுக்கு தெரியாதா? ஏதோ ஊர் பேர் தெரியாத உதவாக்கரைய நீயா தேடிக்கொண்டு என்ன சொன்னாலும் கேட்காம அவனைத்தான் கட்டுவேன்னு அடம் பிடிக்கிற என்று கூச்சல் போட்டாள். அம்மா கத்தியதை சட்டை செய்யாமல் நின்ற இடத்திலிருந்தே பேசினாள். அப்ப நீங்க தேடி பிடிச்சு கொண்டு வர ஊர் பேர் தெரிஞ்ச உதவாக்கரையத்தான் நான் கல்யாணம் செய்துக்கணுமாக்கும்? உமா, இப்படியெல்லாம் பேச உனக்கு யார் தைரியம் கொடுத்தது? அந்த அயோக்கிய பயலா என்றார் கோபத்துடன் அப்பா சேசன். புன்னகை செய்தாள் உமா. என்னப்பா, இந்த இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீங்க எனக்கு தைரியம் கொடுத்து வளர்த்துட்டு இப்போ இப்படி கேள்வி கேக்குறீங்க? அந்த ரிஷிய எனக்கு மூன்று வருஷமா தானே தெரியும், அவன் எப்படி எனக்கு புதுசா தைரியம் கொடுத்திருப்பான் என்றாள். ச்சே, எதுக்கெடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேச தெரியுது, ஆனா எது நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியலையே உனக்கு என்றார் சேஷன். மாடியிலிருந்து இறங்கி வந்து அவர்களுக்கு முன் நேராக நின்றாள் உமா. இதோ பாருங்க அப்பா, நீங்க என்ன சொன்னாலும் நான் அந்த ரிஷியத்தான் கல்யாணம் செய்துக்க போறேன். அவன் கிட்ட என்ன குறைன்னு எனக்கு தெரியல. அவன் நம்ம அளவு பணக்காரன் இல்ல, நம்ம ஜாதி இல்ல என்கிறத தவிர வேற குத்தமும் உங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்க வீட்டுல எங்க காதலுக்கு எதிர்ப்பு இல்ல. நானும் உங்ககிட்ட என் காதலை பத்தி சொல்லி ரிஷிய கூட்டி வந்து பேச வச்சு எல்லாத்தையும் சொல்லியும் கூட நீங்க திரும்ப திரும்ப ஒரே புள்ளியில நிக்கிறீங்க. உங்க சம்மதம் வேணுங்கிறது தான் என் ஆசை. அதே சமயம் நீங்க வலுவான காரணம் எதுவும் இல்லாம சில்லியா இந்த கல்யாணத்தை தடுத்து உங்க இஷ்டத்துக்கு தான் நான் நடக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வீண். எங்க கல்யாணம் உங்க விருப்பமும் சம்மதமும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாங்க சொன்ன நாளில் நடக்கும், அவ்வளவுதான் என்று நிறுத்தி நிதானமாக சொல்லிவிட்டு திரும்ப மாடி ஏற துவங்கினாள் உமா. உமா, நீ எங்களை கஷ்டப்படுத்திட்டு சந்தோஷமா கல்யாணம் செய்துக்க முடியாது. எங்க பணத்து மேலதான் நீ தாலி கட்டிக்கணும், ஞாபகம் வச்சுக்க என்று கத்தினாள் கமலா. ஐயோ அம்மா நிறுத்து, இந்த டயலாக்க எத்தனையோ சினிமாவுல கேட்டாச்சு, புதுசா ஏதாவது பேசுமா என்று அலட்சியமாக கூறிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டாள் உமா. ஆனால் மறுநாள் அவளுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. மறுநாள் காலை தூங்கி எழுந்து மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தபோது அவள் பெற்றோர் வழக்கம் போல ஹாலில் இல்லை. ஹாலை ஒட்டியிருந்த அவர்களின் படுக்கையறை கதவு லேசாக திறந்திருந்தது. நாளிதழ் எடுக்கப்படாமல் வாசல் கதவு இடுக்கு வழியே உள்ளே வந்து கிடந்தது.
சற்றே துணுக்குற்றவளாக தன் பெற்றோரின் அறைக்கு அருகே சென்று லேசாக திறந்திருந்த கதவை முழுசாக திறந்தாள். அங்கே அவள் கண்ட காட்சி அவளை திடுக்கிட செய்தது. சேசனும் கமலாவும் இன்னும் தூக்கத்திலிருந்து எழுந்திருக்காதவர்களாக இருந்தனர். வேகமாக அருகே சென்று அம்மா அம்மா என்று தலையை உலுக்கினாள். பதிலில்லை. பதட்டம் அடைந்தவளாக தந்தையிடம் சென்று அப்பா அப்பா என்று அசைத்தாள். அங்கும் பதிலில்லை. அடிவயிறு சில்லிட்டவளாக சுற்றுமுற்றும் பார்த்தாள். அருகே மேஜை மீது ஒரு பேப்பரும் அதன் மேல் ஒரு பாட்டிலும் வைக்கப்பட்டிருந்தது. ஓ my god என்று கத்தியவாறு அந்த பாட்டிலை எடுத்து பார்த்தாள். அது அவள் தந்தைக்கு ரத்த அழுத்தத்திற்காக கொடுக்கப்பட்டிருந்த தூக்க மாத்திரை. பாட்டில் காலியாக இருந்தது. வேகமாக அந்த காகிதத்தை எடுத்தாள். எங்கள் விருப்பத்திற்கு மாறாக நடக்கும் என் மகளுடன் வாழ இனி எங்களுக்கு விருப்பமில்லை. எங்கள் சாவுக்கு நாங்களே காரணம். இப்படிக்கு சேஷன் கமலா. ஐயோ my god என்று அலறிய உமா உடனே ஓடி சென்று தந்தையின் மொபைலை எடுத்து அவர்களின் குடும்ப டாக்டர் பாஸ்கருக்கு போன் செய்தாள். எதிர் திசையில் போனை எடுக்க சற்று நேரம் ஆன போது உமாவின் மனம் பதை பதைத்தது. கடைசியில் போனை எடுத்த doctor Bhaskar, hello good morning Seshan என்று முடிப்பதற்குள், டாக்டர் அங்கிள், அப்பாவும் அம்மாவும் தூக்க மாத்திரை சாப்பிட்டுட்டாங்க போல இருக்கு, உடனே வாங்க என்றாள் அழும் குரலில். ஐயோ என்ன உமா சொல்ற என்றவர் உடனே ஆம்புலன்ஸ் அனுப்புகிறேன் என்று கூறி போனை துண்டித்தார். பதை பதைக்கும் மனத்துடன் உமா தந்தையின் மூக்கருகே விரலை வைத்து பார்த்தாள். மூச்சு வருவது போலவும் இல்லாமலும் இருப்பது போலவும் தோன்றியது. கமலாவின் நிலையும் அப்படியே. தந்தையின் மொபைலுடன் குறுக்கும் நெடுக்குமாக பதட்டத்துடன் நடந்து கொண்டிருக்கும் போது ஆம்புலன்ஸ் வரும் ஒலி பலமாக கேட்டது. ஓடிச் சென்று கதவை திறக்கவும் ஆம்புலன்ஸிலிருந்து இறங்கி வந்த நான்கு ஆட்கள் சேஷனையும் கமலாவையும் தூக்கி ஆம்புலன்ஸில் ஏற்றினர். உமாவும் ஏறியவுடன் ஆம்புலன்ஸ் மருத்துவமனையின் எமர்ஜென்சி வார்டை நோக்கி பறந்தது. நல்ல வேளை நீ சரியான நேரத்துல தான் பார்த்திருக்க. கம்ப்ளீட் ஸ்டமக் வாஷ் செய்தாச்சு. ரெண்டு பேரும் ஆபத்தான நிலையை தாண்டிட்டாங்க. எக்ஸஸ் தூக்க மாத்திரை தான் என்றார் டாக்டர். டாக்டர் சொன்னதை கேட்டு கண்களில் விழுந்த கண்ணீரை தொடித்துக் கொண்ட உமா, இப்ப நான் அவங்கள பார்க்கலாமா என்று கேட்டார். ஓ என்று சொன்ன டாக்டர் அப்போதுதான் உமாவுக்கு சற்று தள்ளி நின்றிருந்த இளைஞனை கவனித்தார். அந்த இளைஞனே டாக்டர் அருகில் வந்து, டாக்டர், I am ரிஷி, உமாவின் பாய் ஃப்ரெண்ட் என்றான். டாக்டர் பாஸ்கர் அவனை உற்று பார்த்தவர், இந்த பிரச்சனைக்கு காரணமே நீதான் போலிருக்கிறதே என்றார். பாஸ்கர் குடும்ப டாக்டர் மற்றும் நண்பர் என்பதால் சேஷன் பிரச்சனையை முன்னமே பாஸ்கருக்கு தெரிவித்திருந்தார். உமா ரிஷியை பற்றி டாக்டரிடம் கூறிவிட்டு அம்மா அப்பாவை பார்க்க ஐசியூவில் நுழைந்தாள். டாக்டர் ரிஷியிடம், உன் முகம் தெரிந்த முகமாக இருக்கிறதே என்றார். அம்மா இங்கதான் நர்ஸா இருக்காங்க, தேவகின்னு பேரு என்றான். ஓ, நீ தேவகி பையனா? ஐடில வேலை செய்யறதா சொன்னது? அது நான் தான் சார். பாஸ்கர் ஒரு வினாடி யோசித்தவர் பின் ஏதோ நினைத்து கொண்டவர் போல் என்னோட உள்ளே வா என்று தன் அறைக்கு அழைத்து சென்றார். ஐசியூவில் கண் விழித்து படுத்திருந்த சேஷனும் கமலாவும் உமா கண்களில் கண்ணீருடன் உள்ளே போனதும் குரோதமாக பார்த்தார். எதற்காக எங்களை காப்பாத்தின? உன் முகத்தை பார்க்கவே எங்களுக்கு வெறுப்பாக இருக்கு என்றாள் கமலா. உமா என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றாள். பின், சரிமா, நான் ரிஷிய கல்யாணம் செய்துக்கல, நீங்க உசுரோட இருந்தா போதும் என்றாள். கமலாவும் சேசனும் பரிமாறிக்கொண்ட பார்வையில் வெற்றி தெரிந்தது.
இந்நிகழ்ச்சி நடந்த பத்தாவது நாள் மதிய நேரம் சேஷன் கலா தம்பதியினர் பக்கோடா தின்று காஃபியை பருகி கொண்டிருந்த போது அழைப்பு மணி ஒலித்தது. கதவை திறந்த சேசனிடம் கொரியர் பையன் ஒரு கவரை கொடுத்து கையெழுத்து வாங்கி சென்றான். முகத்தில் வினாக்குறியுடன் உள்ளே வந்து கவரை பிரித்து அதிலிருந்த கடிதத்தை எடுக்கையில் ஒரு போட்டோ நழுவி விழுந்தது. கமலா அதை குனிந்து எடுத்தாள். அதில் மணக்கோலத்தில் ரிஷியும் உமாவும், அவர்கள் அருகில் புன்னகையுடன் டாக்டர் பாஸ்கர் நின்றிருந்தார். அடி பாவி என்று உரத்த குரலில் கூவிய கமலா, என்னங்க இது அக்கிரமம், அந்த கடிதாசில என்ன எழுதியிருக்கு, சீக்கிரம் படிங்க என்று கத்தினாள். அன்பே இல்லாத அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பாஸ்கர் டாக்டரிடம் ஐடியா கேட்டு சும்மா எக்ஸ்ட்ராவாக ஒரு தூக்க மாத்திரை சாப்பிட்டு என்ன பயமுறுத்தியதை நீங்கள் மருத்துவமனையில் இருந்த போது நானே ஊகித்து விட்டேன். ஏனெனில் நான் டாக்டருக்கு போன் செய்த போது உங்கள் மொபைலில் நீங்கள் முதல் நாள் இரவு கடைசியாக டாக்டர் பாஸ்கரிடம் பேசி இருப்பது தெரிந்தது. அப்போதே எனக்கு இதில் ஏதோ சூது இருப்பதாக தோன்றியது. உங்களுக்கு நினைவு திரும்பிய பின் பாஸ்கர் அங்கிளை பார்த்து உண்மையை தெரிந்து கொள்ள சென்ற எனக்கு வேறொரு அதிர்ச்சி காத்திருந்தது. ரிஷியின் அம்மா தேவகி பாஸ்கர் அங்கிள் ஆஸ்பத்திரியில் பல வருடங்களாக நர்ஸாக வேலை செய்பவர். அதனால் சும்மா ஒரு எக்ஸ்ட்ரா மாத்திரை போட்டுக்கொண்டு உயிர் ஊசலாடுவது போல் நடிப்பது குறித்து நீங்கள் டாக்டரிடம் ஐடியா கேட்ட விஷயத்தை என்னிடமும் ரிஷியிடமும் சொல்லிவிட்டார். உங்கள் பிடிவாதம் சரியல்ல. நீங்கள் ரிஷியை நிராகரிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்பதை உணர்ந்த டாக்டரும் இந்த தற்கொலை நாடகத்திற்கு உடந்தையாக இருந்ததற்கு பிராயச்சித்தமாக எங்கள் கல்யாணத்தை அவரே நடத்தி வைத்து விட்டார். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் எங்கள் காதலுக்கு மரியாதை தர கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். உங்கள் பிடிவாதமும் வரட்டு கௌரவமும் உங்கள் மகளின் ஆசையை விடவும் உங்களுக்கு உயர்வாக இருந்தது. அதற்காக என்னை கேவலமான முறையில் பயமுறுத்தவும் துணிந்திருக்கிறீர்கள். இப்பவும் எங்களுக்கு உங்கள் மீது கோபமில்லை, வருத்தம்தான். உங்கள் மனம் மாறும் நாளில் எங்கள் வீட்டின் கதவுகள் என்றும் உங்களுக்காக திறந்திருக்கும். உங்கள் மகள் உமா. கடிதத்தை படித்து முடித்த இருவரும் பேச்சற்று சிலையாக நின்றனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. அவள் நடுத்தர வருவாய் குடும்பத்தை சேர்ந்தவள். அவளுக்கு ஒரு தம்பியும் உண்டு. அவள் பள்ளி படிப்பை முடிக்கும் தருவாயில் தாயார் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அப்போது தம்பி ஐந்தாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். தாயாரின் இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த நிலையில் அவள் கல்லூரி படிப்பில் சேர்ந்தாள். அந்த காலகட்டத்தில் அவர்களது தூரத்து சொந்தத்தில் விதவை பெண் ஒருவர் இருந்தார். ஏழை குடும்பத்தை சேர்ந்த அவரை இந்த கல்லூரி மாணவியின் தந்தைக்கு மறுமணம் செய்து வைத்தார்கள். தொடக்கத்தில் சித்திக்கும் அவளுக்கும் நன்றாக பொருந்தி போனாலும் காலப்போக்கில் அவ்வப்போது மோதிக்கொள்ளவும் செய்தார்கள். இந்த நிலையில் அவள் கல்லூரி படிப்பை முடித்தாள். வேலை தேடினாள். புனேயில் உள்ள பிரபல நிறுவனம் ஒன்றில் இருந்து அழைப்பு வந்தது. தந்தை அவ்வளவு தூரத்திற்கு அவளை தனியே வேலைக்கு அனுப்ப தயங்கினார். ஆனால் அவளோ சித்தியிடம் இருந்து தப்பித்தால் போதும் என்று நினைத்து தந்தையிடம் பிடிவாதம் பிடித்து அனுமதி பெற்று கிளம்பி போனாள். அவள் விட்டால் போதும் என்று குடும்பத்தில் இருந்து பிரிந்து அங்கு சென்று விட்டாலும் அந்த ஊர், மொழி, வேலை, கலாச்சாரம் அனைத்துமே அவளுக்கு பெரும் குழப்பத்தை கொடுத்தது. வேலை கொடுத்த நிறுவனம் அவளுக்காக ஏற்பாடு செய்திருந்த தங்குமிடத்திலும் இதர மொழி பேசும் பெண்களே இருந்தனர். அடுத்து என்ன செய்வது என்று அவள் குழம்பிக் கொண்டிருந்த நேரத்தில் நடுத்தர வயது பெண்மணி ஒருத்தி அவளுக்கு அறிமுகமானாள். அந்த பெண்மணி இவள் வேலை பார்க்கும் அதே நிறுவனத்தில் இன்னொரு பிரிவில் சாதாரண ஊழியராக வேலை பார்த்தாள். அவள் இவளது தாய்மொழியில் சரளமாக பேசினாள். வேறு சில மொழிகளிலும் அசத்தினாள். நீ ரொம்ப குழப்பமாக காணப்படுகிறாய், மொழி புரியாமல் தவிக்கிறாய். நானும் குடும்பத்தை பிரிந்துதான் இங்கே தனியாக வீடு எடுத்து தங்கியிருக்கிறேன். நடுத்தர வயதாகிவிட்டாலும் நான் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. நான் தனியாக இருப்பதால் நீயும் என்னோடு வந்து தங்கிக்கொள். உனக்கு தேவையான அனைத்தையுமே நான் செய்து தருகிறேன் என்றாள். அந்த பெண்ணின் பேச்சு இவளுக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்தது. அந்த பெண்ணின் அறையில் போய் தங்கினாள். அவள் இவளை நன்றாக கவனித்துக் கொண்டாள். சுவையாக சமைத்தும் கொடுத்தாள். இருவருக்குள்ளும் நல்ல நட்பு ஏற்பட்டு விட்டது. அந்த பெண்ணை சந்திக்க இளைஞன் ஒருவன் அடிக்கடி வீட்டுக்கு வருவான். அவனை தனது தூரத்து உறவினர் என்று இவளுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அவனுக்கும் திருமணமாகவில்லை. அவன் அடிக்கடி வந்தாலும் இவளுக்கு தெரிந்து ஒரு நாளும் அந்த வீட்டில் இரவு நேரங்களில் தங்கியதில்லை. வந்து சிறிது நேரம் அமர்ந்து பேசிவிட்டு சென்று விடுவான். பார்க்க அழகாக இருப்பான். அவன் இவளிடமும் நட்பு பாராட்டினான். இப்படியாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில் ஊரில் இவளது சித்திக்கும் தம்பிக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டது. அதனால் அவ்வப்போது வீட்டிலிருந்து தம்பி அழுது கொண்டே இவளுக்கு போன் செய்வான். குறிப்பாக இவள் விடுமுறையில் இருக்கும் வார இறுதி நாட்களில் போனில் தம்பி அடிக்கடி பேசி அழுவான். தம்பியின் நிலையை நினைத்து இவளும் கலங்கி கண்ணீர் சிந்துவாள். அதை பார்க்கும் அந்த பெண் இவளுக்கு ஆறுதல் அளிக்கும் விதத்தில் இவளை வெளியே அழைத்து செல்வாள். அப்போது அந்த இளைஞனும் உடன் செல்வான். அப்படியே அவன் கொஞ்சம் கொஞ்சமாக இவளுடன் நெருங்க ஆரம்பித்தான். இவள் மிகுந்த மனக்கவலையோடு இருக்கும் நாட்களில் அந்த பெண் இளைஞனுக்கு ரகசியமாக போன் செய்து, அவள் கவலையோடு இருக்கிறாள், நீ இப்போது வந்து ஆறுதலாக பேசி அவளை தனியாக வெளியே அழைத்து செல் என்று கூறுவாள். அவனும் உடனே தானாகவே வந்தது போல் காட்டிக்கொண்டு இவளுக்கு ஆறுதல் சொல்வான். பின்பு வெளியே போய் வருவோம், உன் மனது ஆறுதல் அடையும் என்று அழைத்து சென்று விடுவான். இப்படியே அவர்களது நெருக்கம் அதிகமானது. காலப்போக்கில் அவன் இவளது பலவீனங்களை பயன்படுத்தி போதை பழக்கத்திற்கும் உள்ளாக்கி விட்டான். போதையோடு இருக்கும் நேரத்தில் அவர்கள் இருவரும் நெருக்கமாக பழகுவதற்கான வாய்ப்புகளை அந்த பெண்ணே உருவாக்கி கொடுத்தாள். அவள் எதிர்பார்த்தபடி இருவரும் உடல் தொடர்பிலும் ஈடுபட்டு விட்டார்கள். திடீரென்று ஒரு நாள் உள்ளுணர்வு இவளை எச்சரித்தது. திட்டமிட்டு அவள் அந்த இளைஞனை பயன்படுத்தி தன்னை தவறான வழிக்கு கொண்டு செல்வதை உணர்ந்தாள். அது பற்றி அவளிடம் பேச நினைத்த போது எதிர்பாராத விதமாக அவளது செல்போன் இவளது கைக்கு வந்தது. அதை துளாவி பார்த்தவள் அதிர்ந்து போனாள். இளைஞனும் அந்த பெண்ணும் அதில் நிர்வாண கோலத்தில் இருந்தார்கள். அதற்கு மேலும் அங்கு இருந்தால் தன்னை ஆபத்தான சூழலுக்கு கொண்டு சென்று விடுவார்கள் என்பதை உணர்ந்த அவள் உடனடியாக விமானத்தில் கிளம்பி வரும்படி தன் தந்தையை அழைத்தாள். அவரும் வர அந்த பெண்ணிடம் எந்த தகவலும் சொல்லாமல் தனது பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சொந்த ஊருக்கு திரும்பி வந்து விட்டாள்.
மகளின் திடீர் வரவிற்கான காரணம் தெரியாத தந்தை திகைத்து போய் அவளுக்கு உள்ளூரில் வரன் தேடிக் கொண்டிருக்கிறார். வெளியூரில் தங்கியிருந்து வேலை பார்த்து கொண்டிருக்கும் பெண்கள் ஆண்களிடம் மட்டுமல்ல, இது போன்ற பெண்களிடமும் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.